Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான ஒரு நல்ல காரசாரமான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5-6 வரமிளகா கிட்டே எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு வெல்லம், ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போது கார சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தாளிச்சிக்கலாம்.
அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னியை வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுடலாம். இதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப அருமையான கார சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்ததுனால இதோட சுவை வந்து இன்னும் அருமையாக இருக்குது. இது வந்து வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.